வரமத்துலாக்காது நாங்க இன்றைக்கு கிட்னியை பத்தி கொஞ்சம் கதைப்போம் கிட்னி பிரச்சனை எல்லாருக்கும் இப்போ கிட்னி தான் பயமா இருக்கீங்களா கிட்னி கொஞ்சம் பயமாறி எல்லாரும் வந்து கிட்னியை செக் பண்ணணும்னு சொல்றேன் அது இப்போ கிட்னி பழதானா அதுல வார செலவுகள் சம்பந்தமெல்லாம் தெரியும் உங்களுக்கு ஏன்னா ஒரு கிட்னி வைக்கிறேன்டா ஒரு கோடி வேணும் ஒரு ஆளுக்கு கிட்னி ஒன்று வைக்கிறேன்டா இப்போ அப்படியே கிட்னியை பத்தி கொஞ்சம் நாங்கள் பார்ப்போம் இப்ப நம்மளுக்கு ரெண்டு கிட்னி இருக்கு எல்லாருக்கும் இல்லானே ரெண்டு கிட்னி படுத்த இடுப்புல எரி சில ஆட்களுக்கு வந்து பிறவிலேயே ஒரு கிட்னி அன்றி பிறவிலேயே அல்லா படைச்சிருக்கான்னு ஒரு கிட்னியோட பிறப்புல அதாவது சில டைம்ல நம்மளுக்கு தெரியாது நம்மளுக்கு ஒரு கிட்னி அறிக்கி ரெண்டு கிட்னி ஆகி தெரியாது ஏதாவது ஸ்கேன் பண்ணி பாக்குற டைம்ல வேற வருத்தங்களுக்கு ஸ்கேன் பண்ணக்கூட தெரியும் நம்மளுக்கு ஒரு கிட்னி இருக்கு இப்படி அப்ப ரெண்டு கிட்னி இருக்கு ஏன் கிட்னியா அல்லா வச்சு படைச்சிக்கான் கிட்னி வேலை என்ன கிட்னி என்ன செய்யுது தெரியுமா எல்லாம் இருக்கும் கழிவகற்ற உறுப்பு சரியான இப்ப நம்ம சாப்பிட்ற உணவுகளில் தேவையானதை எடுத்துட்டு தேவையில்லாது மலத்தோட கொஞ்சம் போகும் அப்படியே நம்ம உடம்புல உள்ளெடுக்கப்படுறதுல சிலது வந்து சுவாசத்தில் தேவையில்லாத ஹார்ட் வெளியாகும் தேவையான ஹார்ட் எடுத்து தேவையில்லாத வெளியாகும் அது மாதிரி கழிவுகள் வெளியாகும் மற்றது நம்ம ரத்தத்தை வடிகட்டி தேவையான அளவுக்கு தேவையான சாமான் எடுத்துட்டு தேவையில்லாத சாமானை வெளியாகிறது தான் கிட்னியில வேலை அப்போ கிட்னி வந்து நம்மளை ரத்தத்தை வடிகட்டுறவர் கிட்டத்தட்ட ஒரு மணித்தேரத்துக்கு ஒருக்கா நம்மட முழு இரத்தமும் கிட்னியில வடிக்கப்படுது ஆறு லிட்டர் இரத்தமும் ஒரு மணித்தேரத்துக்கு ஒருக்கா கிட்னில வடிக்கப்படுது கிட்னில வடிகள்றி ஒவ்வொரு கிட்னிலையும் மில்லியன் கணக்கான வடி பால் வடி மாதிரி வடிகள் இப்ப அந்த நம்ம ரத்தத்தை அந்த வடியால போய் தேவையானதைக்கு இல்லாத வழியாக்குறது இதுதான் வேலை அப்ப இது முக்கியமான ஒரு உறுப்பு என்ன இப்ப கிட்னி வேலை செய்யாமல் போனா கழிவு எல்லாமே என்ன செய்யும் நம்ம உடம்புல ரத்தத்துல நிற்கும் சரியான கிட்னி பலன்னு பார்க்குறேன் கிரியாட்டினின்னு பாக்குற சில ரத்தத்தில் கிரியாட்டினின் யூரியாங்கிறதெல்லாம் கழிவு அப்ப அந்த கழிவுகள் கூடிச்சு நாம சொல்ற நம்ம கிட்னி வேலை செய்து இல்லையாக்கும் நம்ம கழிவு எல்லாம் ரத்தத்தில் கூடுதுன்னு சொல்லி பார்க்கறது அப்ப நாங்க அப்ப அந்த இதான் இந்த கிட்னி தடவை இல்லை அப்போ முக்கியமான ஒரு உறுப்பு கிட்னி நம்மட ரத்தத்தை சுத்தப்படுத்துறது கிளியர் பண்ணுறது ரைட் அப்ப அப்ப நம்ம கிட்னியை பாதுகாக்க வேண்டியது நம்மட ஒவ்வொரு ஆளுக்கும் கடமை பொறுப்பு என்ன எல்லாம் நம்மளுக்கு ரெண்டு கிட்னியை தந்திக்கான்னு சொன்னா ஒரு அது அதுல கிட்னியை வச்சு படைச்சிக்கிறது பெரிய ஒரு நிமித்து அப்ப நாம பாதுகாக்கிறதுக்கு நாங்க முயற்சி சரியான நாம பொதுபோக்கா இருந்து கிட்னியை பழுதாக்கினா அது கேள்வி அணைக்கிறீங்க நான் ரெண்டு கண்ணை தந்தேன் அந்த கண்ணாலே செஞ்சாய் ஆ நெல்லதை பாத்தியா கெட்டதை பாத்தியான்னு கேள்வி அணைக்கிறீங்க அதே மாதிரி கிட்னியை தந்தேன் கிட்னியை நீங்க பாதுகாக்கிறதுக்கு முயற்சி செஞ்சீங்களான்னு கேட்டா நாங்க முயற்சி செஞ்சிருந்தா தான் தப்பலாம் முயற்சி செய்யாம இருந்தோம்டா என்ன தெரிஞ்சு விட்டு கிட்னியை பழுதாக்கினா அதுக்கு தண்டைனா சரியானு தண்டனைனா உலகத்திலேயும் தண்டனை நிலைக்கு அங்கேயும் தண்டனை நிறைக்கி சரியானு அப்போ நான் உங்களுக்கு அந்த கிட்னி பழுதாகாம இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் கிட்னி ஏதாவது பழுது நான் உங்களுக்கு விளங்கப்படுத்தணும் அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒவ்வொரு ஆளுக்கும் அந்த பொறுப்பு ஒப்படைக்கப்படுது அப்போ நீங்கள் நீங்கள் கிட்னியை பாதுகாக்கணும் ஏன்னா ரைட் அப்போ கிட்னி வந்து பழுதாகிற இதாக இருச்சுன்னா ஒன்று வந்து அடிக்கடி கிட்னியில கிருமி தாக்கம் பாருது சரியானு இப்போ நாங்கள் சலக்கடுப்பு வாரு அடிக்கடி கணக்கு நீர் கடுப்பு வாரு இடுப்புல நோவுவாரு ரெண்டு இடுப்பு நோவும் குழுக்கள் காய்ச்சல் வரும் சலம் கொஞ்சம் கொஞ்சமாக போவும் அல்ல கடுத்து போவும் இப்படி இருந்தால் கருத்து கிட்னிக்கு கிருமி போயிடுச்சு இடுப்புல நோவும் கை வச்சு அடிச்சாலும் இடுப்பு நோவும் ரைட் அப்போ அடிக்கடி கிருமி தாக்கம் வரக்குள்ள இப்போ நம்மளுக்கு தெரியும் நம்ம தோலில் ஒரு கிருமி தாக்கம் வந்தால் அந்த இடத்துல என்ன செய்யும் ஒரு தழும்பு வரும் இன்னொரு இடத்துல புண் வந்தால் அது தழும்பு வரும் இப்போ காலையில் சின்ன பிள்ளைகளுக்கு அந்த கிழந்திருக்கிற பிள்ளைகள்லாம் பாருங்க பெட்சு பெச் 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 மாதிரி கடிச்சு சொறிஞ்சிடம்பெல்லாம் தழு தழும்பாரி அது மாதிரி கிட்னிலையும் என்ன செய்யும்டா அடிக்கடி கிருமி தாக்கம் வர்றாங்களுக்கு கிட்னிலையும் தழும்புகள் வரும் இப்போ தழும்பு வந்தா அது நெல்ல பகுதி இல்லை அது பழுதான பகுதி என்ன தாக்கம் அடைஞ்சி செயல் இழந்த பகுதி அப்ப அப்படி கூடிச்சு நான் நடக்கும் கிட்னியில கூட கிருமி தாக்கம் வந்து வந்து பெரும்பாலும் பகுதிகளில் வந்து அந்த தழும்புகள் வந்தா அந்த கிட்னி சேர்ப்பாடுற அளவு குறைஞ்சிருப்போம் அடிக்கடி இப்போ இருந்தாப்பில ஒரு கிட்னி வாரது வரதில்லை நான் சொல்றது சில ஆக்கலாம் அடிக்கடி விசேடமாக சின்ன பிள்ளைகளை பார்ப்பாங்க சரி என்ன அவங்க நாங்கள் அடிக்கடி கிருமி தாக்கங்கள் வராமல் பாதுகாக்கும் கிட்னியில் ஒன்று அதுக்கு என்ன செய்யணும் தண்ணி அதிகமாக குடிக்கணும் நாங்கள் நீர் அருந்து விதத்தை கூட்டணும் கூட்டி நம்ம சொல்லிச்சேன்னா கிட்னி தொடர்ந்து கழுவப்படும் என்ன ஒரு கானில் தொடர்ந்து தண்ணி ஓடிட்டு இருந்தா அந்த கான் வந்து கிளீனாக இருக்கும் என்ன ஈ மொக்காது வாசம் வராது ஊத்தகங்க மாட்டா புளொக்காக மாட்டா என்ன அப்ப அது மாதிரிதான் நம்மளோட சிறுநீர் குழாய் நல்லா தண்ணி குடிக்கணும் அதை கண்டுபிடிக்கிற யூரிண்ட கலரை வச்சு இப்ப யூரிண்ட கலர் வந்து கடும் மஞ்சளா போகுதுண்டா தண்ணி இல்லை நீங்க ரெண்டு லிட்டர் குடிச்சிருந்தாலும் குடிச்சிருந்தாலும் நான் நியாயமா குடிக்கிறேன் சார் அப்பையும் மஞ்சளா போகுதுண்டா தண்ணி காணா அல்லது மஞ்சள் கலர் குளிசை குடிச்சிக்கணும் அதுக்கு மஞ்சளா போவோம் பீகோ குளுசை போட்டா மஞ்சளா போவோம் அப்படி ஸ்தலம் மஞ்சளா போகுதுன்னா நீங்க தண்ணி குடிச்சது காணா என்ன இந்த சீசனுக்கு வந்து கல் பிரச்சனையும் சில பிரச்சனையும் கூட என்னென்னு சொல்லிச்சின்னா நீர் குடிக்கிற அளவு குறை வேர்வ ஹீட்டுக்கு உடம்புலேருந்து வேர்வியா தண்ணி எல்லாம் மொழியாகிறதால நீங்கள் குடிக்கிற நீர் வந்து போதாமரி அவன் நீங்கள் நீர் அடங்குகிற அளவை கூட்டுங்க கூட்டி நீங்கள் என்ன சொல்லிச்சுன்னா உங்களோட கிட்னி தொடர்ந்து கிளீன் ஆயிரிக்கும் கிருமி தான் கிருமிகள் தங்கு எல்லாம் மொஷ் பண்ணப்பட்டு ஃப்ளஷ் பண்ணுற மாதிரி தான் கழுவப்பட்டு ஒன்று மற்றது வந்து கிட்னி டேமேஜ் வாரது சீனி வர்த்தம் ப்ரெஷர் வர்த்தம் இது ரெண்டாலையும் கிட்னி பலதாகும் சரியானே அப்ப சீனி கொண்ட்ரோல் இல்லாட்டி கொண்ட்ரோல் இருந்தா உங்களோட பிளட்ல கொண்டோல் இருந்தா அங்க சலத்தோடையெல்லாம் சீனி வராது கொண்ட்ரோல் நாமக்கு இப்ப இருநூறு முந்நூறுக்கும் தொடர்ந்து போயிடுச்சுன்னா அந்த சீனி எல்லாம் ஏதாவது வழியாகுது நீர் சிறுநீர் சிறுநீராத்தான் வழியாகுது என்ன தண்ணி சீனி கூடினோட நடக்கும் உங்களுக்கும் தாகத்தை உண்டாக்குவா நல்லா தாகம் கூடும் தாகம் கூப்பிடா தண்ணிய கூட குடிப்பீங்க குடிக்க குடிக்க இரவைக்கெல்லாம் நாலு அஞ்சு கிராம் யூரின் போகும் அப்போ அதில் என்ன கருத்துடா நீங்கள் கூட சீனி கூடிடுச்சு சீனி கூடினா தான் தாகம் பாருது தாகம் கூடி தண்ணி அப்படியே வழியாக உங்களோட சீனியை குறைக்கிற சிஸ்டம் தானே அது அது இயற்கையாகவே இருக்கு சீனி கூடினா சலத்தோட அனுப்புற வேலை ஒரு உடம்புல சீனியை குறைக்க வந்துவிட்டு சலத்தோட போகும் அப்போ அந்த சிறுநீர் குழாய் கிட்னி என்ன செய்யும் அந்த வடியில சீனி படியும் என்ன கிட்னிக்குள்ள வடிகள்த அந்த வடிதான் சீனி அந்த ரத்தத்தை வடிச்சு தேவையானது எடுக்கிறது அப்போ சீனி கூட இருந்தால் அந்த வடியில எல்லாம் சீனி படி நடக்கும் வடி பழுதா போகும் என்ன வடி தான் அந்த வடியில ஓட்ட விழுந்தா புரோட்டீன் எல்லாம் யூரின் போகும் புரோட்டீன் போனா தான் சொல்லுவாங்க கிட்னி பழுதா தான் சரி சரி சிலத்துல புரோட்டீன் போகுதாம் அல்புமீன் போகுதாம் சரி அப்படி நீங்க சீனி மற்றத்தை மெயின்டைன் பண்ணணும் கொண்ட்ரோலில் வச்சு கொள்ளணும் கொண்ட்ரோலை வச்சு கொள்ளாட்டி அந்த சீனி உறைஞ்ச இடம் எல்லாம் டெமேஜ் ஆகி சி கிட்னி பழுதுன்னு சொல்லி நீங்கள் கழிவுப்படுவேங்க அதே மாதிரி தான் ப்ரெஷர் ப்ரெஷர் கூடிச்சுன்னா கடும் ப்ரெஷர்ல தண்ணி போனால் நடக்கும் வலையெல்லாம் பிஞ்சு போகும் கடற்கரை எல்லாம் அப்படி தானே என்ன கடும் மலை அடிச்சா மீன் விலை பிஞ்சுவோம் அது மாதிரி ப்ரெஷரில் ரத்தம் அந்த கிட்னிக்கு பம்ப் பண்ண பம்ப் பண்ண நடக்கும் அந்த கிட்னியில் இருக்கிற வரியெல்லாம் பழுதா போகும் அப்போ கொண்ட்ரோல் இல்லாத ப்ரெஷர் என்ன ரெண்டு நேரம் தார குடிச்சு ஒரு நேரம் தான் போடுறேன் தலை சுத்தி வந்தா போடுற தலையிடு வந்தா போடுற எனக்கு தெரியும் சார் பிரசவ கூடினா எனக்கு தெரியும் அப்படி அறிகுறி ஹாட்னா போடுறேன் இதெல்லாம் சரி வரா என்ன அறகுறை ஹாட்னா தானே நாம போய் கராச்சியில வாகனத்தை செக் பண்றேன் சர்வீஸ் பண்றேன் ஆறு மாத்தைக்கு ஒரு மாத்தணும் ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடினா ஒயில் மாத்தினா மாத்தணும் என்ன ஒட்டக்கியர் ஆயில் நாற்பதாயிரம் ஓடினா மாத்தினா மாத்தணும் ஓடுதானே ஐயாயிரமா பெய்து ஓடுதானு ஓடினா நடக்கும் நடு ரோட்ல நிக்கும் அண்டத எஞ்சின மொத்தம் மாற்றி செல்வான் சரியானே அப்படித்தான் நம்மளோட உடம்பு அப்போ நாங்க எனக்கு அறிகுறி இல்லைன்னு சொல்லி நீங்க குளிசைகளை நீங்க குறைக்க கூட ப்ரெஷரை கொண்ட்ரோல்ல வைங்க ரெண்டு நேரம் போடுறதுன்னா ரெண்டு நேரம் போடணும் மூணு நேரம் போடுறதுதான் நான் மூணு நேரம் போடணும் சரியானே இப்போ நீங்க என்ன செய்யணும் நான் இதை வைக்க மட்டும்தான் போடுறேன் இதை போடுறேன் இல்லைன்னு சொல்லி சொல்றேன் அப்படி செய்யக்கூடாது அப்படி உங்களுக்கு தரலையே அப்படி தாராங்களா இல்ல அப்ப அதனால நீங்க அந்த கொண்ட்ரோல வச்சுக்கொடணும் ப்ரெஷரையும் சுகரையும் கொண்ட்ரோல வச்சிருந்தா உங்களோட கிட்னியில பாதிப்புகள் வராது கிட்னி மற்றது கிட்னில பாதிப்பு வர்றது அடுத்த காரணம் வந்து நாம பாவிக்கிற ரசாயன பதார்த்தங்கள் கெமிக்கல் என்ன இப்ப கூடுதலா எல்லாத்துலயும் என்ன வருது கெமிக்கல் வருது என்ன என்ன சோடா ட்ரிங்க்ஸ் கலக்குறதுக்கு மாச்சல் சோடம் படத்தை வெட்டணும் புளியணும் இதுக்கெல்லாம் நேரம் இல்லை நமக்கு அப்ப நம்ம போத்தல்ல டக்குண்டு அங்க சோடா வாங்கி நாங்களும் ஊத்தி கொடுத்துடலாம் என்ன அப்படிதானே அதான் நடக்குது இப்ப போயிட்டு அப்ப இயற்கையா தெம்பிலேயே தோடம்பழத்தை தேசிக்காய் தண்ணியை கலந்து பெஷன் பொருட்டை கலந்து கொடுக்கறதுக்கு நம்மளுக்கு மாற்ற இல்லை மருந்து போட்ட என்னென்ன டேஸ்ட்டுக்கு வரும் மாதிரி இருக்கு என்ன கொய்யா டேஸ்ட் வேண்டாம் கொய்யா டேஸ்ட் மாம்பழ டேஸ்ட் வேண்டாம் மாம்பழ டேஸ்ட் லெமன் டேஸ்ட் வேண்டாம் லெமன் ஒவ்வொரு கலரிங் போட்டு வருது அப்போ இதெல்லாம் என்ன செய்ய போய் உங்களோட கிட்னியை தான் பழுதாக்கும் உங்களுக்கு தானே இப்போ பீகோ குளிசை மஞ்சள் குளிசையை குடித்தா யூரின் மஞ்சளாக போகுதிலா அப்போ இதால் வழியாகுது அது அந்த மருந்து வலியாகுறது கிட்னியால அப்ப நீங்க குடிக்கிற மருந்துகள் கெமிக்கல்கள் எல்லாம் ஆவே அடிக்கடி இந்த கெமிக்கல் போட்ட கலரிங் போட்ட உணவுகளை கொள்ளணும் கலரை கண்டாலே உங்களோட கிட்னிய பாதுகாக்கிற நம்ம கிட்னி பலதான் போயிடுவோம் சர்பத் கடை என்ன கலர் கலர்ல இருக்கு அப்ப அதை குடிச்சா நம்ம கிட்னி பழுதான்னு நினைக்கும் நினைச்சீங்க என்ன சொன்னா அதோட நமக்கு இயற்கையான பானங்களை குடிக்கலாம் சும்மா இருந்தா போல ஒரு நாள் குடிச்சா பிரச்சனை இல்லை ஆனால் அப்படி கலரான பானங்கள் குடிச்சா அதிக அளவு நீரை குடிச்சு கழுவிடணும் கெதியா கிட்னியை கழுவிடணும் என்ன இப்ப நீங்க மருந்து குடிக்கிறார்கள் எல்லாம் நல்லா தண்ணி குடிக்கணும் ஏன்னா இந்த மருந்துகள் எல்லாம் வழியாகிறதா இல்ல கிட்னியெல்லாம் வழியாகும் அப்ப நல்லா நீங்க தண்ணியை குடிச்சீங்கன்னா அந்த கிட்னில படிஞ்சு நிக்காது கழுவுப்பட்டு பாட்டு வாஷ் பண்ண பாட்டு கிளீன் ஆயிருக்கும் சரியானு அவே நீங்க இதுகளை மெயின்டைன் பண்ணணும் சரியான இதுகளை தான் கூடுதா கிட்னி வந்து டேமேஜ் வாருது பழுது வாருது சரியானு இப்ப இந்த மருந்து குடிக்கிறாங்களே சொல்றேன் தானே அதுல நான் சொன்னேன் ரெண்டு நேரம் குடிக்கிற ரெண்டு நேரம் குடிக்கணும்னு செலுச்சிடுறேன் என்னண்டா இப்போ ஒவ்வொரு குளிசைக்கும் வந்து வாழ்வு காலம் இருக்கு சில குளிசையை பாருங்க இத வைக்க மாட்டேங்கரால் குளிசை அஸ்பிரின் குளிசை எல்லாம் இதை வைக்க மாட்டோம் அது அது இருபத்தி நாலு மனித உடம்புல இருக்கும் நீங்க ஒரு டோஸ் எடுத்தா அடுத்த நைட் வரையும் இருக்கும் அதெல்லாம் ஒன்று சார சில குலிசை பாருங்க மணி மனித குறுக்கா போடணும் அது ஏன் ஒரு நாளைக்கு மூணு நேரம் மெட்ஃபோமின் குலுசை மூணு நேரம் தருவாங்க அது என்ன சொன்னா அது எட்டு மணி தேர்தான் மேலே செய்யும் இப்போ காலை சாப்பாட்டுக்கு போட்டீங்கன்னா பன்னெண்டு ரெண்டு மணியோடு அது பவர் முடிஞ்சிடும் அப்ப பகல் சாப்பாட்டுக்கு குடிசை இல்லை அப்போ என்ன செய்யும் சீனி அப்படியே இருக்கும் இரவுக்கு போட்டால் தான் குறை அப்போ அந்த அவ்வளவு நேரமும் உங்களோட ரத்தத்தில் சீனி கூட இருக்க போகுது சில குடிசையை பாருங்க பன்னெண்டு மணி தேரம் காலையிலையும் இரவு அப்போ அதை பன்னெண்டு மணி தேர்ட்டா கருத்து காலத்தால் நீங்க எட்டு மணிக்கு போட்டால் இரவுக்கு எட்டு மணியோட அந்த குடிசையோட கேஸ் முடிஞ்சிடும் அப்போ நீங்கள் அடுத்த டோஸை நீங்கள் எடுக்கணும் எடுக்காட்டி நடக்கும் உங்களுக்கு பிரஷர் கூடும் தயவு செய்து மருந்துகள் பாவிக்கிறது சரியான முறைப்படி பாவீங்க பிள்ளையான ஒரு அபிப்பிராயம் இருக்கணும்டா குளிசைகளை கூட போட்டா கிட்னி சொல்லி போட்டு நீங்களா குளிசையை குறைக்கிற இப்ப டாக்டர் வந்து உங்களுக்கு உரிய டோஸ் தான் தருவார் கூட தர மாட்டார் ஒரு ஆள் தான் கிட்னி பழுதா பழுதாகாத டோஸ் தான் நாங்க அதை போடுறதுக்கு நீங்க பயப்பட அதை போட்டு கிட்னி பழுதாகாது இதுவரையில கிட்னி பலதானாக எல்லாம் பாருங்க ஆரஞ்சு சொல்லி ஒழுங்கா குளிசை குடிக்காதா கிட்னி பலதானாக எல்லாம் பாருங்க அரசாங்கத்து ஹாஸ்பிட்டல் கிளினிக் வர்றாக்களுக்கு கிட்னி பலதாக குறைய பிரைவேட்ல குளிச்ச குடிக்கிறார்கள் கிட்னி பலதாக கூட இளம் ஆக்களுக்கு கிட்னி பலதாகுது என்னன்னு சொல்லுங்க இவங்க ஒருத்தர் ஒழுங்கா குடிக்கறல என்ன கூடினா செக் பண்ற தலை சுத்து வந்தா பாக்குற சீனி கடுமையாக்கும் ஐநூறுல போய் பாக்குற அவங்களுக்கு தான் கிட்னி பலதாகுது பொங்கலை போல மாசம் மாசம் கிளினிக் வந்து ஒழுங்கா மருந்து குடிச்சுக்கிறாங்களுக்கு எல்லாம் சரியான கிட்னி பழுதாக இல்ல அப்படி குடிச கிட்னி பழுதாகனா உங்களுக்கு தான் பழுதாகணும் என்ன கூட காலம் குடிசை குடிச்சாக்கள் நீங்க என்ன என்ன வயசான ஆக்கள் ஒழுங்கா குடிசை குடிக்கிறார்கள் ஆகவே கிட்னி பழுதாகுது ஒழுங்கா குடிசை குடிக்காத ஆக்கள் இருக்கு கட்டுப்பாடு இல்லாத சீனியாலையும் கட்டுப்பாடு இல்லாத ப்ரெஷராலையும் தான் ஒரு நாளும் உங்களுக்கு தார டோசால பழுதாகாது சரியா நீங்க கூட அள்ளி போட்டா கிட்னி பழுதாகும் ஒரு நாற்பது பெண்ணடோல கோவத்துல சண்டை பிடிச்சி போட்டேன் அவருக்கு ஈரானும் பழுதாகும் கிட்னியும் பழுதாகும் ஏதாவது நாற்பது உண்டா போட்டது சரியானே இப்போ ஆறு மணித்தையாது ஒரு பைனடோல் போடுறாரு ஒரு ஆள் காய்ச்சலுக்கு என்ன இந்த கெட்டு நாலு கெட்டு முப்பத்தி ரெண்டு புதுச போட்டிக்காரு நாலு நாள் அதுக்கு கிட்னி வரது ஆக மாட்டா முப்பத்தி ரெண்டு பைனடவு தான் போட்டேன் நாலு நாள் போட்டார் ஆறு அவருக்கு ஒருக்கா ரெண்டு ரெண்டு அது என்ன செய்யும் அந்த ஆறு மணித்தேர்தால கிளியர் ஆயிரும் உடம்புல இருக்காது ஆறு மணித்தேழுத்தால ஆறு மணித்தேர்த்தால கிளியர் ஆயிரும் அப்ப உங்க உடம்புல நஞ்சாகாது அப்ப வைத்திய ஆலோசனை இல்லாமக்கு நீங்க கூட அள்ளி போட்டா தான் கிட்னி பாலோ ஆகும் ஆகவே தயவு செய்து நீங்க அந்த பிள்ளையான அந்த அபிப்பிராயத்தை விடணும் என்ன பக்கத்து வீட்டுக்காரால உங்களுக்கு சொல்றேன் நீங்க எவ்வளவு குளிசியை போடுறீங்க இப்படி போட்டா உங்களுக்கு கிட்னி பாலோ ஆகும் சொல்லி அவசியம் என்னன்னு சொல்லி நீங்க போடாம ஆகவே தயவு செய்து அப்படி இல்லை சரியானே இப்ப எங்களுக்கு தெரியாது ரொம்ப மாதிரி நெளித்தாரம் அப்ப உங்களுக்கு கொள்றதுக்கு தருவோமா நாங்க அரசாங்கம் நாங்க படிச்ச டோஸ் தானே அது அப்படின்னு அப்படி படிப்பிச்சிக்க மாட்டாங்க சரியான இதெல்லாம் பரிசோதிக்கப்பட்டு எலிகல்ல சரியான முலையூட்டிகள்ல பரிசோதிக்கப்பட்டு மருந்துகள் பாவனைக்கு தயவு செய்து நீங்க அந்த கதையை கேட்டு நீங்க போடாமட்டு உங்களோட கிட்னியெல்லாம் ஆகிவிடாங்க மருந்துகளை ஒழுங்கா குடிங்க விசேடமா கடுப்பு குளிசை சொல்றேன் வைத்திய ஆலோசனை இல்லாமல் பார்மசில கடுப்பு குளிசையை மட்டும் வாங்கி வாங்கிவிடாது அதான் பிரதான காரணம் கிட்னி பழுதாகிறதுல என்ன எத்தனை போட்டனு தெரியா எவ்வளவு காலம் தந்தனும் தெரியா நீங்க கடையில காட்டி காட்டி அந்த கலரை காட்டி அந்த ப்ரௌன் கலர் குடிசைகளை பத்துத்தாங்க பத்து வாங்கி போடுறேன் அப்போ யாருக்கும் தெரியாது எவ்வளவு போட்டேன்னு சொல்லி சரியானே ஆகவே கடுப்பு குடிசைகள் மட்டும் டாக்டர் அட்வைஸ் எடுத்து ஒரு கொப்பியில் பதிஞ்சு எடுக்கணும் எவ்வளோ காலம் கடுப்பு குளிசை குடிச்சேன் டாக்டருக்கு தெரியணும் என்ன டாக்டர் மாதிரி ஒவ்வொரு ஆள் மாறி மாறிக்க குடிக்கக்கூடன்னு தெரியா இந்த டாக்டருக்கு தெரியாது எத்தனை கொடுத்தன்ட்டு மற்ற டாக்டருக்கும் தெரியா அப்போ கடுப்பு குளிசைகள் போடக்குள்ள நீங்கள் கட்டாயம் ஒரு கொப்பி ஒன்று வச்சு எழுதணும் எழுதினா தெரியும் ஆகவே இதுகள் தான் காரணம் கிட்னி பரத ஆறுது ஆகவே நாங்க ஒவ்வொரு ஆளுக்கும் எங்களுக்கு பொறுப்பிருக்கி எங்களோட கிட்னியை நாங்க பாதுகாக்கிறது அடுத்தது ஆறு மாத்தைக்கு ஒருக்கா கிட்னி பரிசோதனைகளை கொள்ளணும் கிளினிக் வர டாக்டர் மாதிரி ஞாபகப்படுத்தணும் இப்ப கிரௌட் டைம்ல ஒவ்வொரு ஆளா கேட்டு கேட்டு எழுதிபடுறது மறக்கும் அப்ப நீங்க தான் ஞாபகப்படுத்தணும் நான் இப்ப கிட்னி பார்த்து ஆறு மாசமா போயிட்டு ஒரு வருஷம் ஆகுது ஓ நீங்க டாக்டர் தருவாங்க புதன்கிழமை நீங்க ரத்தம் எடுக்க போல கிட்னிக்கு மாக்கலாம் அதான் ஒவ்வொரு புதங்கலையுமே பாக்கணும் தானே நீங்க ஆறு மாசத்துக்கு ஒருக்கா உங்களோட கிட்னி பாத்து அந்த பாத்துட்டு சரியான சீனி பாக்குற டைம்ல கிட்னிக்கும் பாக்கலாம் அவன் டாக்டர் நீங்க ஞாபகப்படுத்தணும் எழுதிடுவாங்க விட்டா நீங்க புதன்கிழமை ரத்தம் அடுக்க கூட கிட்னிக்கும் சேர்த்து எடுப்பாங்க அப்ப சனிக்கிழமை அம்மா வந்து பாக்கணும்னு இல்ல சரியானு புதன்கிழமை ரத்தம் அடுக்கூட பாக்கலாம் அவ கிட்னி ஆறு மாசத்துக்கு ஒருக்கா பாருங்க என்ன பிரச்சனைண்டா நம்மளோட ஒரு கிட்னி பழுதானாலும் கூட ஒரு கிட்னி வேலை செய்யறதால உங்களோட ரிப்போர்ட் எல்லாம் தான் வரும் அதையும் பிள்ளைங்க சில ஆக்கள் நினைக்கிற கிட்டத்தில தான் அவர் நெல்ல தான் இருந்தாரு இப்ப சொல்றாங்க அவரு கிட்னி பலதா போய் ஒரு மாதத்துக்குள்ள கிட்னி பலதா போய் தம்பாங்க ஒரு மாதத்துக்குள்ள பழுதா ஆகுறேன் கொஞ்சம் கொஞ்சமா ஆகிட்டு வரும் ஆனா உங்களோட காட்ட மாட்டா சரியானே என்ன இப்ப நீங்க இப்ப நான் ஒரு முன்ன உதாரணம் ஒன்று சொல்றேன்னு ஒரு கார்மெண்ட் ஃபேக்டரியில் முந்நூறு பேர் இருக்காங்க சரியானே நூறு பேர் தான் வேலை செய்கிறார்கள் இருநூறு பேர் வேலைக்கலன் வேலை செய்யறதும் மௌழிச்சுலாட்டி தரு சரியானு அந்த இருநூறு பேரும் மறைஞ்சிட்டு இருப்பாங்க ஆறுக்குள்ளே அந்த நூறு பேர் வேலை செய்யறதாக்காங்க தானே அதால இவங்க காட்டுப்பட மாட்டா அப்படித்தானே இப்ப அந்த வேலை செய்யற நூறு பேரும் என்ன நடக்கும் அந்த நூறு பேரும் தான் தெரியும் இவங்க உலகம் வேலை செய்யாத ஆக்கணுது அது மாதிரிதான் நம்ம கிட்னியும் நம்ம ரெண்டு கிட்னிலேயும் அறுவாசி அறுவாசி வேலை செய்யாம போயிடுது அறுவாசி வேலை செய்யுது சரியானு அதால நாம உயிர் வாழ்ந்துட்டு இருப்போம் அந்த அறுவாசி கடுமையா வேலை செய்யும் வேலை செஞ்சு உங்களோட ரிப்போர்ட் எல்லாம் நோமண்டு காட்டிட்டு இருக்கும் அப்ப அறுவாசி வேலை செய்யறது நோமெண்ட்டு இப்ப அந்த அறுவாசி வேலை செய்யாம விட்டோன்னு தான் உங்களோட ரிப்போர்ட் எல்லாம் நீங்க உங்களோட சுகர் பிரெஷரை கொண்ட்ரோலா வச்சுக்கொள்றது மருந்துகளை சரியா பாவிக்கிறது இதை மெயின்டைன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த டேமேஜ் வராது பழுதாட்சி வாரது வழங்காது ரிப்போர்ட் நோமண்டு காட்டுறதால நம்ம நினைச்சுக்கிறேன் முந்நூறு இறுக்கி எந்த காயம் ஆறுதுதானே நானூறு இறுக்கி எந்த கிட்னி ரிப்போர்ட் நோமல் தானே நினைக்கிறார்கள் என்னை காயம் ஆறுது சார் ஐநூறு சீனி இறுக்கி காயம் ஆறுதானே என்று அந்த ஐநூறு கணக்கு எடுக்கறதுல பறவை ஒரு நாளைக்கு ஆற மாட்டா அதுக்கு பிறகு தொண்ணூறு ஆக்கினாலும் மாறாது சீனிய தொண்ணூறு ஆக்கினாலும் காயம் மாறாது என்னென்னா அந்த இரத்த குழாயெல்லாம் அடைச்சிட்டு இனி காயம் மாறாது அது மாதிரிதான் இது உங்களுக்கு நோமல் ரிப்போர்ட் நோமல் அறிக்கோட்டும் கவனையின மறிக்கப்படா சீனிய கண்ட்ரோல் பண்ணாமக்கு பிரஷரை கண்ட்ரோல் பண்ணாம இருக்க கூடாது நீங்க தொடர்ச்சியா கொண்ட்ரோல்ல வச்சிருந்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம ஆரோக்கியம் இருக்கலாம் இது உங்களை ஒவ்வொரு ஆளுக்கும் பொறுப்பு இது கட்டாயம் ஏன்னா உங்களுக்கு கண்ணு உறுப்புகளை தந்திக்கிறது ஒரு பெரிய ஒரு நிர்மத்தை உங்களுக்கு ஏன்னா அருட்கொடை தானது உங்களுக்கு கண் ரெண்டும் கிடைச்சிருக்கி பார்வையோட இருக்கி கிட்னி ரெண்டு இருக்கி வேலை செய்யுங்கிற ஒரு அருட்கொடை பாக்கியம் அப்ப இதை நீங்களாக பழுதாக்கினா உங்களுக்கு தண்டனை மீறி கல்யாணக்கு மீறி ஆகவே நீங்களாக பாதுகாக்கணும் பாதுகாக்கிறதுக்கு நீங்கள் இந்த கிளினிக்குகளை ஒழுங்காக வரணும் விடாமுக்கு மருந்தில் குடிக்கணும் ஒழுங்கா செக் பண்ணணும் அடிக்கடி சுகரை பார்த்து கொள்ளணும் அதே மாதிரி ப்ரெஷரை செக் பண்ணி கொள்ளணும் நம்ம ஹாஸ்பிட்டலில் இருபத்தி நாலு மணி தரமும் சீனியும் ப்ரெஷரும் பார்க்கறதுக்கு செட் பண்ணி வச்சிருக்கீங்க நீங்கள் நடிச்சாமல் வந்தாலும் பார்க்கலாம் ஆ அந்த எனக்கு சீனியை பார்க்கணும்னு சொல்லிச்சுன்னா குத்தி பார்ப்பாங்க ஒரு டவுட்டாக இருந்தால் எனக்கு கொஞ்சம் கூட எரிதாக கொஞ்சம் பார்க்கணும் போலீங்கன்னா வந்து பாருங்கள் பார்த்து நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும் இந்த மெசேஜ் இன்றைக்கு நாங்கள் கலைச்ச விஷயத்தை வீட்டுகளில் நீங்களும் மற்றாக்களுக்கும் இந்த கிட்னி சம்மந்தப்பட்ட விஷயங்களை மற்றாக்களுக்கும் எத்தி வைக்கணும் எத்தி வச்சு ஒரு ஆரோக்கியமான ஒரு சமூகமாக நாங்கள் வாழணும் இல்லாட்டி கடும் க கஷ்டம் எல்லோரும் கஷ்டம் என்ன கஷ்டம் ஒரு ஸ்பீக்கரை கட்டுற திருவிழில் கிட்னி மார்டீடு செய்யணும் காசு கலெக்ஷன் ஒவ்வொரு ரோட்டாக போகிற பள்ளி வாயிலுக்கு வர கடிதம் எடுக்கிற ஒவ்வொரு ரோட்டாக போகிற இப்படி சேர்த்து ஆ ஒரு கோடி சேர்க்கலாமா ஆஹ் ஒரு கோடி சேர்க்கலாமா ஆயிரம் ஐநூறு அப்படிதான் பெறும் அப்ப இதெல்லாம் எவ்வளோ நாமளா பழுதாக்கி போட்டு அது தானா பழுதாகிற இல்ல நம்மட கவனையினத்தாலாம் பழுதாகிற நாம சரியாத கவனிக்காதெல்லாம் கிட்னி பழுதாகிற ஆகவே நாங்க முயற்சி செய்வனும் அல்லாட ஏற்பாடு ஒன்று இருக்கி ஆனா நாங்க முயற்சி ஆனோம் நாங்க முயற்சி இல்லை இருந்துகிட்டு அல்ல காப்பாற்று ஆண்டு போட்டு நல்லா வட்டலா பத்தையும் திண்டுக்கிட்டு எல்லாத்தையும் சாப்பிட்டு விட்டு சீனியும் கூட துவாக மட்டும் கேட்டு சரி வருமா இல்லை நாங்கள் எங்களை முயற்சி செய்யணும் செஞ்சுட்டு தான் துவாவையும் கேட்கணும் கேட்டு விடைபெறுகின்றேன் நன்றி அஸ்லாம் வலிகம்